No birds were harmed during the making of this video.
நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பட்டா கொண்டை கூவத்தாடி பார்த்தீங்கன்னா அங்கே கூவத்தாடி விடை இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூவத்தாடி விடைங்கள்லாம் இருக்குது. ஹண்ட்ரட் பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கோம் ப்ரோ. அது ஃபோர் ஹண்ட்ரட்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸாக வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் ஆகி வரும் bro. Two in one purpose தான் ப்ரோ.
Okay
மீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், விளையாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நானூறு முட்டை கெப்பாசிட்டிங்க ப்ரோ, முந்நூறு முட்டை செட்டருங்க ப்ரோ, நூறு முட்டை ஹேச்சருங்க ப்ரோ.
okay
பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நம்ம லோட் பண்ணிக்கிறோம் ப்ரோ. அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அறுபது முட்டையோ எண்பது முட்டையோ எவ்வளோ முட்டை வந்தாலும் லோட் பண்ணிக்குவோம் ப்ரோ. நம்மளோட வேலை என்னன்னா சத்தான தீவனத்தை வந்து கோழிகளுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ராப்பரான வேக்சினேஷன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்ட கோழிகளை தனிமைப்படுத்துகிறோம். பறிச்ச முத நாள்லேருந்து sales bro, one day chicks bro.
okay
மோஸ்ட்டாக நம்ம ஃபார்மில் வந்து ஒன் டே chicks தான் மோஸ்ட்டாக கலெக்ட் பண்ணுறாங்க. ஒன் மந்த்து டூ மந்த்து வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணால் மட்டும் நாங்கள் வந்து புக்கிங் எடுத்து ஆர்டர் எடுத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு Hold பண்ணி கொடுக்குறோங்க ப்ரோ.
okay. லாபகரமான ஒரு தொழில்னு நம்ம சொல்லலாங்களா எப்படிங்க பிரதர்?
லாபகரமான தொழில் அப்படின்னா நம்ம இந்த லெவல் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கு.
நூறு தரமான தாய்க்கோழிகள் எட்டு பிரீடர்கள் வச்சு மாதம் முந்நூறு குஞ்சுகளை உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பண்ணையாளர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். ஸ்ரீ தலையூர் காளி ஃபார்ம்ஸ், பரமத்தி பக்கத்தில் இந்த pannai வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் அனுபவமிக்க ஒரு பண்ணையாளர் எப்படி குஞ்சுகளை உற்பத்தி பண்றாரு, அதை எப்படி விற்பனை செய்கிறாரு, அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம். பிரதர் நம்ம பேருங்க, நம்ம farm எங்கே இருக்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்கோங்க பிரதர்?
வணக்கம் ப்ரோ. நம்ம farm பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தலையூர் காளி ஃபார்ம்ஸ். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா பிரபு. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் இப்போ பிளிக்கல் பிள்ளைங்கிற பிளேஸில் நம்ம farm இருக்குங்க ப்ரோ.
ஓகேங்க பிரதர். எவ்வளோ நா எவ்வளோ காலமாக எவ்வளோ இயர்ஸாக நம்ம அந்த farm வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர்?
ப்ரோ எட்டு வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
Okay okay ma'am. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஆரம்ப கட்டத்துலேருந்தே நம்ம கோழிகள் வளர்ப்புல வந்துட்டுமா பிரதர், இல்லை இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தோமா பிரதர்?
ப்ரோ நான் வந்து தேர்ட்டீனில் வந்து இன்ஜினியரிங் முடித்தேங்க ப்ரோ.
ஓகே
அதுக்கப்புறம் எங்கள் ஃபீல்டு சம்மந்தமாக ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் ப்ரோ. ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒர்க்கு நமக்கு செட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் farming பிஸ்னஸ்குள்ளே வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
ஓகே
ஸோ ஒரு ஒன் மந்த் பார்த்தீங்கன்னா வேக்சினேட்டர் கிளாஸ் வந்து நாமக்கல்லில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் பார்த்தீங்கன்னா லேயர் ஃபார்மில் ஒர்க் பண்ணேங்க ப்ரோ. ஸோ அதிலிருந்து ஒரு நாலேஜ் வச்சு நம்ம farm ஸ்டார்ட் பண்ணோம் ப்ரோ.
ஓகே. இப்போ வந்து நம்ம எந்த கமர்ஷியல்னால் எந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம் பிரதர்?
அதாவது பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுத்துருவோம். நம்மளது வந்து ஹேச்சரிஸுங்க ப்ரோ.
ஓகே
பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி day old, month old, two month, five month இந்த மாதிரி chicks கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. Okay bro.
ஓகே brother. நம்ம chicks நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு எந்த குவான்டிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம் பிரதர்?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நம்ம ஹேச்சிங் ஆகுதுங்க ப்ரோ.
ஓகே.
ஃபைவ் டேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸுங்க ப்ரோ. அதாவது வந்து ஒரு twenty chicks plus or minus இருக்கும் ப்ரோ. அந்த ரேஞ்ச் ஒரு அவரேஜ் வந்து ஃபிஃப்டி chicks மந்த்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் chicks கிட்ட ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
ம்
ஸோ நாங்களும் ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறதுக்கான வேலைகள் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்
ம் ம் இப்போ மந்த்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் chicks எடுக்கிறோம் அப்படின்னா அப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ தாய் கோழி தாய் கோழிகள் நம்ம வச்சுருக்குறோங்க?
ப்ரோ. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பேரண்ட் ஸ்டாக் வச்சுருக்கோம் ப்ரோ.
ஓகே.
ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு Ten to fifteen eggs per day வருதுங்க ப்ரோ.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக மந்த்லி ஒரு ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்னா கூட ஃபோர் ஹண்ட்ரட் எக்ஸ் தான் கணக்கு வச்சுக்கலாம் ப்ரோ. அது ஃபோர் ஹண்ட்ரட்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸாக வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் ஆகி வரும் ப்ரோ.
ம் ஓகேங்க பிரதர். இப்போ ஹண்ட்ரடு நம்ம தாய்க்கோழிகள் வச்சுருக்குறோம் அப்படின்னா இதில் என்னென்ன வெரைட்டியான தாய்க்கோழிகள்லாம் இருக்குங்க பிரதர்?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெருவடைங்க ப்ரோ.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், டை பிளாக் இந்த மாதிரி வர்ற ஃபீமேல் தான் கலர் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் காகம், கீரி இந்த மாதிரி வெரைட்டி ஒரு இருபது பர்சன்ட் வரும்னு வைங்களேன். நான் மோஸ்ட்டாக அதிக வெரைட்டி யூஸ் பண்ணுறதுல என்ன ரீசன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரிஜினல் எது அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ எல்லாத்துக்கும் காம் காமனாக தெரிஞ்ச கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் மட்டும் யூஸ் பண்ணி ப்ரீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் சரிங்க பிரதர். இப்போ வந்து நம்ம ஒரு ஹேச்சரி வச்சுருக்கிறோம், அதாவது நூறு தாய்க்கோழி கொண்ட பெருவிடைகள்லாம் வச்சுருக்கிறோம்.
ஆமாங்க ப்ரோ.
அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு விதமான கோழிகள் நம்ம தேவைப்படும். ஒன்று வந்து மீட் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுவாங்க ஒரு சிலர், இன்னொன்று வந்து விளையாட்டு விளையாட்டுக்காக தேவைப்படுறவங்களும் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
நம்ம எந்த மாதிரி குஞ்சுகளை சிக்ஸுகளை கொடுத்துட்ருக்குறோம்?
ஆமாங்க ப்ரோ. நம்ம வந்து டூ இன் ஒன் பர்பஸ் தான் ப்ரோ.
ஓகே.
மீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், விளையாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் நல்லா வர்ற மாதிரி ப்ரீடை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
ப்ளஸ் வந்து விளையாட்டுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி ப்ரீடை தான் ப்ரோ எடுத்து ப்ரீட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் எத்தனை வருஷமாக.
ம் ம் நம்ம எப்படி பிரதர் இந்த அளவுக்கு நம்ம சூஸ் பண்ணி அந்த தாய்க்கோழிகளை வச்சுருக்கிறீங்க?
இல்லைங்க ப்ரோ, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எடுத்தது போதே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெயிட்டான ஃபீமேல் தான் எடுத்தேங்க ப்ரோ.
ஆ
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டான சேவலையும் மறுபடியும் ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக ப்ரீட் பண்ணி அதுலேருந்து வர்ற ஃபீமேல் அதுலேருந்து வரும்போது ஆனால் பார்த்தீங்கன்னா seval மட்டும் ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வெளியிலேருந்து எடுத்து ப்ரீட் பண்ணும்போது அதனோட குவாலிட்டி வந்து ஓரளவுக்கு நல்லா வருதுங்க ப்ரோ.
ம் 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 சூப்பர் பிரதர். இப்போ நம்ம அந்த ஹண்ட்ரட் தாய்க்கோழிகளுக்கு எவ்வளோ சேவல்கள் ரேஷியோ எந்த அளவுக்கு போட்டுட்ருக்குறோங்க?
ப்ரோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு seval இருந்தால் போதுமானது.
ம் ம்
என்ன ரீசன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அஞ்சு கோழிக்கு ஒரு seval வேணும் அப்படிம்பாங்க.
ம்
ஆனால் நம்ம நூறு கோழி வச்சிருந்தாலும் நூறு கோழி ஒரே டைமில் முட்டைக்கு வர போகிறது கிடையாது.
ம்
அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு கோழி தான் முட்டைக்கு வரும். அந்த பதினஞ்சு கோழிலையும் ஒரு கோழி வந்து ஒரு டைம் seval அணைஞ்சதுன்னா அது அடுத்து ஒரு மூணு நாளைக்கு seval அணையணுங்கிற ஒரு நெசசரி கிடையாது. ஸோ அணைஞ்சு அடுத்து மூணு நாள் வரைக்குமே அந்த செம்மன் வந்து உள்ளே இருக்கும்.
ம்
ஸோ அதுலேருந்து முட்டை கரு பிடிச்சிக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
seval வந்து அதிகமாக இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு seval தான் ப்ரீடுக்கு யூஸ் பண்ணுவோம், மீதி நாள் ரெஸ்ட்டில் தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அதிக seval நம்ம வந்து ஓப்பன் ப்ரீடிங் தான் ப்ரூவ் பண்ணுறோம். நம்ம கேஜ் ப்ரீடிங்கோ இல்லை கேஜில் வச்சு ரிங் போட்டோ நம்ம பண்ணலை, ஓப்பன் ப்ரீடிங் பண்ணுறோம்.
ம்
ஸோ அப்படிங்கும்போது ஒரு seval அணையிறது இன்னொரு seval டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால கம்மியான seval தான் ப்ரோ இருக்கும். நாலு seval அஞ்சு seval தான் யூஸ் பண்ணுவோம், மீதியெல்லாம் ரெஸ்ட்டில் தான் இருக்கும்.
ம் ம் ஹண்ட்ரடுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு எட்டு seval வச்சுக்கிறீங்கிறீங்க. நம்ம ப்ரீடருக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம சேவல்கள்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோங்க பிரதர்?
அதாவது ப்ரோ நம்ம ப்ரீடருக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற seval பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்து எடுத்துக்கிறோம் ப்ரோ.
முட்டைகள் விடுது, அது வந்து நம்ம எடுத்து எப்படிங்க பிரதர் நீங்கள் சொன்ன மாதிரி கோழிகளை நீங்கள் வந்து அடை விழுகும்போது தனியாக எடுத்துறீங்க.
ஆமாங்க ப்ரோ.
அப்படிங்கும்போது கண்டிப்பாக இன்குபேட்டர் தான் போகும்.
ஆமாங்க ப்ரோ.
நம்ம இன்குபேட்டரில் எந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் போது எவ்வளோ முட்டைகள் கெப்பாசிட்டி?
ஆ ப்ரோ, நம்மளது பார்த்தீங்கன்னா நானூறு முட்டை கெப்பாசிட்டிங்க ப்ரோ. முந்நூறு முட்டை செட்டுருங்க ப்ரோ, நூறு முட்டை ஹேச்சருங்க ப்ரோ.
ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நம்ம லோட் பண்ணிக்கிறோம் ப்ரோ. அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அறுபது முட்டையோ எண்பது முட்டையோ எவ்வளோ முட்டை வந்தாலும் லோட் பண்ணிக்குவோம் ப்ரோ.
ம் ம்
ஸோ கரெக்டாக ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் ஹேச்சிங் ஆகும் ப்ரோ. அஞ்சாந்தேதி, பத்தாந்தேதி, பதினஞ்சாம் இந்த மாதிரி மந்த்லிஸ் வந்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ம் ம்
அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
பொதுவாக ஒரு பண்ணையில் ஒரு கோழி வந்து chicks வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அடல்ட் ஆகி அதுக்கப்புறம் பட்டாவாகி சேல்ஸ் பண்ணுறவாங்க.
ம்
அந்த இடைப்பட்ட நோயில் அந்த கோ கோழிக்கு தொற்றுகள் வர ஒரு விதமாக பராமரிப்பு பண்ணுவாங்க. நம்ம வந்து சிக்ஸை மட்டும் ஹேட்ச் பண்ணி சேல் பண்ணுறோம்.
ம் ம்
அந்த சிக்ஸுக்கு என்னென்ன இறப்புகள்லாம் எப்படி வருது, நம்ம அதை எப்படி சரி பண்ணுறோம், வேக்சினை எப்படி கொடுத்துட்ருக்கோம் பிரதர்?
ம் ப்ரோ, நான் பொறுத்த வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட்டுன்னு பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல.
ஓகே.
நான் ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட வேலை என்னன்னா சத்தான தீவனத்தை வந்து கோழிகளுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ராப்பரான வேக்சினேஷன் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்ட கோழிகளை தனிமைப்படுத்துகிறோம். இது மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
ம் ம்
அதுக்கு பேசிக்கான ஆன்டிபயோட்டிக் மட்டும் தான் கொடுக்குறோம். அது க்யூர் ஆனால் பார்ப்போம், இல்லைன்னா அடுத்து மீட்டுக்கு யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அதை வச்சு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கிடையாது. நான் ட்ரீட்மெண்ட்டும் பண்ண போகிறது கிடையாது.
ஓகே ஓகேங்க பிரதர்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவாங்க. நான் யூஸ் பண்ணுற ஃபார்முலா இதுதான்.
ஓகே
ஸோ ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஒன்லி இது மட்டும் தான் நான் பண்ணுறேன்.
ஓகே. இந்த ஃபார்மோட அளவு எந்த சைஸில் போட்டிருக்கிறோம், உள்ள ஒரு ஷெட்டு போட்டிருக்கீங்க, இதனுடைய டீட்டெயில் அப்படியே சொல்லுங்கள் பிரதர்.
ம் ப்ரோ, பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளது ஐம்பது சென்ட் மட்டும் ஃபென்சிங் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஓகே
ஐம்பது சென்டில் ரெண்டு செட்டு போட்டிருக்கோம் ப்ரோ. ஒன்று பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினேழுன்னு ஒன்று போட்டிருக்கோம்.
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு இருபத்தி ரெண்டுன்னு செட்டு போட்டிருக்கோம் ப்ரோ. இந்த ஐம்பதுக்கு இருபத்தி ரெண்டு இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குஞ்சுகளுக்காக ப்ரூடிங் செக்ஷனுக்காக போட்டது.
ஓகே.
அடுத்தது வந்து தாய்க்கோழிங்களும் அந்த பக்கம் போட்டிருக்கோம்.
ம்
ஸோ அது வந்து இப்போது பேசிக்காக ஒரு நூறு தாய்க்கோழினா நூறு தாய்க்கோழியுமே இங்கே இல்லைங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இங்கே இருக்கும். நம்ம வந்து ரெண்டு இடத்துல பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்
அதாவது வந்து முட்டையோட கோழிங்க ப்ளஸ் வந்து அடுத்து முட்டைக்கு வர்ற கோழிங்களுக்கான செட்டு தான் இது.
ஓகே.
அடை உளுந்துருச்சு அப்படின்னா அது இன்னொரு செக்ஷன் கொண்டு போயிடுறோம் ப்ரோ. வீட்டில் வந்து ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு போய் விட்டுறோம். ஸோ அடுத்த வயல் இன்னொரு ஐம்பது சென்டில் வந்து நம்ம ஃபென்சிங் போடுறோம் ப்ரோ. அந்த ஃபென்சிங் போடும்போது அதில் வந்து தாய் கோழிங்களுக்காக செட்டு வந்து ஐம்பதுக்கு இருபத்தி ரெண்டு அந்த அளவு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம் ப்ரோ.
ம் இப்போ chicks சேல் அப்படிங்கிற போது எந்தெந்த ஏஜ்லேருந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்?
ப்ரோ பறிச்ச முத நாள்லேருந்து sales bro. One day chicks bro.
Okay.
மோஸ்ட்டாக நம்ம ஃபார்மில் வந்து ஒன் டே chicks தான் மோஸ்ட்டாக கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்
ஒன் மந்த்து டூ மந்த்து வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணால் மட்டும் நாங்கள் வந்து புக்கிங் எடுத்து ஆர்டர் எடுத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு ஹோல்ட் பண்ணி கொடுக்குறோங்க ப்ரோ.
ஓகே ஓகே. கோழி pannai அப்படி farm ஓரியன்டாக போகும்போது நோய் தாக்குதல்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அதுவும் நூறு தாய்க்கோழிகள் வச்சுருக்கிறோம்.
ம் ஓகேங்க ப்ரோ.
இதுக்கு ஏதாவது நோய் தொற்றுகள் வந்திருக்குதுங்களா, வருதுங்களா, நம்ம என்ன வேக்சினேஷன் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறோங்களா போல?
அதாவது பார்த்தீங்கன்னா கோழிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் வருங்க ப்ரோ.
ஓகே.
அதுக்கப்புறம் சளி கம்ப்ளைண்ட் வருங்க ப்ரோ. அதுக்கப்புறம் அம்மை வந்து தாய் கோழிக்கு வந்தாலும் பெருசாக அது உயிரிழப்பு வரைக்கும் போகாது.
ம் ம் ம்
வெள்ளை கழிச்சல் வரும், அதுக்கு நம்ம வேக்சினேஷன் பண்ணிக்கிறோம். வேக்சினேஷன் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வரும், மார்ட்டாலிட்டி வரதான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. நூறு கோழி இருந்தால் ரெண்டு கோழி இறக்கும். அதாவது ஸ்ப்ரெட் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணும் வேக்சினேஷன் ஒர்க்கு அது மட்டும்தான்.
ம் ம்
ஸோ அதை பண்ணிக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் சளிக்கு வந்து பேசிக்கான ஆன்டிபயோட்டிக் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆன்டிபயோட்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அடுத்தடுத்த பவர் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அதோட வெயிட் லாஸ் ஆகும். அது வெயிட் லாஸ் ஆகி மறுபடியும் ரெக்கவர் ஆகி மறுபடியும் அது ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறதுங்கிறது ரொம்ப டியூரேஷன் அதிகம். அது போடுற இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு வந்து வேஸ்ட் அப்படிங்கிறனால அதை நான் வந்து கட் பண்ணிடுறோம்
தாய் கோழிகள் எல்லாம் வச்சுருக்கோம். நமக்கு ஒரு தாய் கோழி வீதம் எவ்வளோ எக்ஸ் வருதுங்க, அதிலிருந்து நமக்கு பர்சன்டேஜ் எவ்வளோ, ஒரு பதினஞ்சு முட்டை விடுதுன்னா எத்தனை குஞ்சுகள் அதிலிருந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க பிரதர்?
ப்ரோ. அதாவது வந்து சக்ஸஸ் ரேட்டுங்களா, ஒரு பதினஞ்சு எக்ஸ் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து chicks வச்சுக்கலாம் ப்ரோ.
சக்ஸஸ் ரேட்டு. ஆ
ஒரு பத்து ஒன் டே சிக்ஸில் வரும்போது ஒரு பத்து பத்து குஞ்சு வரும்னு வைங்களேன்.
ம்
அதாவது வந்து fifteen eggs monthly four four hundred and fifty eggs வருது அப்படின்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ் chicks வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகேங்க பிரதர்.
ம்
இப்போ வந்து நம்ம ஒன் டே சிக்ஸாக கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு அடை வச்சாவே ஒரு பத்து குஞ்சு பறிக்குது அப்படின்னா ஒரு சில குஞ்சுகள் இறப்புகள் வரும்.
ஆமாங்க ப்ரோ. ம்
இப்போ நம்ம டே ஒன்று ஓல்டு சிக்காக கொடுக்கும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போகிறோம்.
ம் ம் ஓகே ஓகேங்க ப்ரோ.
அது எப்படிங்க பிரதர், குஞ்சுகளோட இறப்புகள் எப்படி ஏதாவது இருக்குங்களா? அது வராமல் இருக்க நம்ம எதாவது மெயின்டைன் பண்ணுறோங்களா பிரதர்?
அதாவதுங்க ப்ரோ, நம்ம குஞ்சுக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது ப்ராப்பரான ஹீட் கொடுக்கணும் ப்ரோ.
ஓகே,
ஹீட் கொடுத்தா தான் அந்த ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் கரெக்டான ஹீட் கொடுக்கும்போது தான் அதில் இருக்கிற மஞ்சள் கரு கரையும் ப்ரோ. ஸோ அதுக்கப்புறம் பேசிக்கான வேக்சின் எஃப் ஒன் ஐபிடி இது மாதிரிலாம் கொடுக்கலாம் ப்ரோ. அதுக்கப்புறம் ஒரு குஞ்சு வந்து இறப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது ஆரோக்கியமான குஞ்சாக இருக்கணும். ஸோ ஆரோக்கியமான குஞ்சு எப்படி வரும்னா ஆரோக்கியமான கோழிகள் இருந்தால் வரும். சரி, நீங்கள் குஞ்சுக்கு எடுத்துகிட்டு போய் இறக்குது அப்படின்னா கோழிங்க வந்து நல்லா ப்ராப்பராக அதுக்கான தீனி எல்லாம் கொடுத்து ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா தான் அதிலிருந்து வர்ற முட்டைங்க நல்லா ஹெல்த்தியாக வரும், ஆரோக்கியமான குஞ்சுகளும் வரும்.
கண்டிப்பாக.
ஸோ அதிலிருந்து ஃபார்ம்லேருந்து அந்த மாதிரி ஃபார்ம்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது தான் அந்த குஞ்சுக்கு வந்து ஓரளவுக்கு மார்ட்டாலிட்டி இல்லாமல் நம்ம கொண்டாட முடியும். ஸோ குஞ் தாய் கோழிகளுக்கே சரியான ஃபீடு வைக்கலை, சரியாக ப்ராம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அது குஞ்சுங்க வந்தாலும் அது குறிப்பிட்ட நாள் இறந்து போயிடும். ஸோ அதனால் வந்து தாய் கோழிங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். தாய் கோழிகளும் நம்ம ப்ரீட் நம்ம ப்ரீட் எப்படி அப்படின்னா பெருசாக நோய் எஃபெக்ட் ஆகாத அளவுக்கு ஒரு சின்ன சின்ன டிசீஸ் வந்தாலும் த அவ்வளோ சீக்கிரம் வராத அளவுக்கு தான் நம்ம கொண்டாடுறோம்.
ம் ம்
ஸோ நம்ம லைனேஜ் அப்படிங்கிறது நான் கொண்டாடுறது எப்படின்னா பெருசாக நோய் வராத அளவுக்கு நல்லா ஹெல்த்தியான கோழிங்களை கொண்டாடுறோங்க ப்ரோ.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாவே நம்ம குஞ்சுகளை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி.
ஆ ஆமாங்க. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது வந்து ஆரோக்கியம், அந்த கோழிங்களுக்கு தரமான உணவு கிடைச்சது அப்படின்னாவே அது உட உடம்புலேயே வந்து ஆன்டிபயோட்டிக் ஓரளவுக்கு வந்துடும், அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ப்ரோ.
ம் ம் ஓகே பிரதர்.
மெடிசன் செலவு, அதாவது வந்து நீங்கள் ஃபீடு நல்லா செ செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிசன் செலவு இருக்காது.
ம் சிம்பிளாக முடிச்சிட்டிங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாங்க ப்ரோ.
ஓகே பிரதர். இப்போ தாய் கோழிகளுக்கு அது அதே மாதிரி நூறு இருக்கும்போது ஃபீடு தேவைகள்லாம் அதிகமாகவே இருக்கும். நம்ம என்னென்ன ஃபீடு கொடுத்துட்ருக்கோங்க பிரதர்?
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம சுகுணா, எஸ்கேஎம்மு, அதுக்கப்புறம் மக் கம் கம்பு மக்காச்சோளம் ப்ரோ.
ம் ம்
ம் அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம்மில் வந்து லே ப்ரீடுன்னு ஒன்று இருக்குங்க ப்ரோ, முட்டை கோழிக்குன்னு இருக்குது.
ம் ம் ம்
அது அதில் ஒரு அதுவும் சுகுணால ஃபினிஷர், இது ரெண்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ரோ. கம்பு மக்காச்சோளம் அது ஃபிஃப்டி பர்சன்ட். ஸோ எல்லாம் காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ. மக்காச்சோளம் இருக்குங்க ப்ரோ,
ஓகே பிரதர்.
மக்காச்சோளம்.
இது சோளம் வாங்கி நீங்கள் உடச்சிங்களா இல்லை?
ஆ ஆமாங்க ப்ரோ, மக்காச்சோளம் வாங்கி உடச்சிக்குவோம்.
Okay okay.
ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சுகுணா. சுகுணாவில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷரு.
இது எஸ்கேஎம், எஸ்கேஎம்ல லே ப்ரீடு. இது வந்து ஒரு டப்பா தான், அவ்வளோதான்.
சரிங்க பிரதர். இப்போ நம்ம அந்த ஆரோக்கியமான கோழிகள் அப்படிங்கும்போது நம்மளுடைய தாய் கோழிகள்லாம் எவ்வளோ வெயிட்டேஜ், எவ்வளோ வெயிட்லேருந்து இருக்குங்க பிரதர்?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளது ரெண்டே முக்கால்லேருந்து மூணே முக்கால், ஒரு பத்து பர்சன்ட் நாலு கிலோ நாலே கால் கிலோ வரைக்கும் வருதுங்க ப்ரோ.
ஓகே.
என் எல்லாமே வந்து மூன்றரை கிலோ அந்த மாதிரியும் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அது ஏன்னா நம்ம seval வந்து வெளியில் இருந்து எடுக்கிறோம் ப்ரோ ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு.
ம்
ஸோ அதிலிருந்து நம்ம மூன்றரை கிலோ விடைக்கு வந்து நாலே கால் கிலோ seval போட்டு குஞ்சுகளை இறக்கி வந்தாலும் சில டைம் வந்து ரெண்டே முக்கால் மூணு கிலோ அந்த மாதிரி ஃபீமேலும் வருது.
ம்
ஸோ அது நல்லா தான் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதனால் அந்த வெயிட்டும் வரும் ப்ரோ.
Okay okay sir.
seval வெளியில் எடுக்கும்போது குறைஞ்சபட்சம் நாலரைலேருந்து அஞ்சு அஞ்சரை கிலோ வரைக்கும் மேல் எடுத்து ப்ரீட் பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ. ப்ரோ இது பார்த்தீங்கன்னா முட்டை விடுறதுக்கான யூனிட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நைட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கான ரூமுங்க ப்ரோ. சரி வாங்க பார்ப்போம் ப்ரோ.
இது என்ன சைஸில் போட்டிருக்கீங்க பிரதர்?
இது பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினேழுங்கிற சைஸுங்க ப்ரோ. தகர ஷீட்டில் தான் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முட்டை விட்டுட்டு இருக்குங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா பட்டா கொண்ட லைனேஜ் வருது. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பட்டா கொண்ட கூவத்தாடி பார்த்தீங்கன்னா அங்கே கூவத்தாடி விடை இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூவத்தாடி விடைங்கள்லாம் இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோழிங்கெல்லாம் முட்டை விடுறதுக்கு வச்சிருவோம். ஏன்னா ஒரே இடத்துல வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய கோழிங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோழி வரும்போது இந்த இடத்து பத்தாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து முட்டை விடுறதுக்கான பாக்ஸ் செட் பண்ணி வச்சுருக்கோங்க ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முட்டை விட்டு அடைப்படுத்துருச்சு அப்படின்னா அடை விட்டு அடை உளுந்த கோழிங்கெல்லாம் வந்து நம்ம இன்னொரு யூனிட்டுக்கு மாற்றிடுவோம் ப்ரோ. ஏன்னா இங்கேயே வச்சிருக்கும் போது ஒரு கோழி மேலே இன்னொரு கோழி உட்காந்துட்டு கரெக்டாக முட்டை விடுறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ன்ட்டு அடை உளுந்துச்சு அப்படின்னா வேறு யூனிட்டுக்கு மாற்றிக்குவோம் ப்ரோ. ப்ரோ இதில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் இந்த பரனில் எல்லாம் அணைஞ்சிக்குங்க ப்ரோ.
நம்ம டே ஓல்டு chicks கொடுத்துட்றாங்க பிரதர். இப்போ ஒரு farm போகுது, நம்மகிட்ட ஒரு ஃபிஃப்டியோ ஹண்ட்ரடோ எடுக்கிறாங்க.
ஆமாங்க. ம்
அதுக்கப்புறம் அவங்க எப்படி க்ரோத் பண்ணுறாங்க அப்படிங்கிற ரிசல்ட்லாம் எப்படிங்க பிரதர்? ஃபீட்பேக்லாம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களா, எப்படிங்க பிரதர் வந்திருக்குங்களா?
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேங்க ப்ரோ. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பண்ணுறவங்க மாதம் ஒரு ஐம்பது சிக்ஸாக எடுத்துகிட்டு அவங்க வந்து மீட்டுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ அப்படிங்கும்போது ரெகுலராக எடுக்கிறாங்க அப்படின்னா அது க்ரோத் வைஸ் நல்லா இருக்குது.
ம் ம்
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருந்துச்சுன்னா நான் போய் பார்க்குறேங்க ப்ரோ.
ம் ம் கண்டிப்பாக.
எப்படி இருக்குது, என்ன க்ரோத் இருக்குது, என்ன பிரச்சனை.
ம்
மோஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்த கஸ்டமர்லாம் வந்து கால் பண்ணி கேட்பாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா.
ம்
கம்யூனிகேஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் அடுத்த கட்ட கொண்டு வரக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணுறோம் ப்ரோ. சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம.
ம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
ஓகே ஓகே. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த ஃபாலோ அப் இருந்தால் தான் நம்ம இவ்வளோ வருஷம் அந்த ஃபீல்டில் இருந்திருக்க முடியும் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாங்க ப்ரோ. அதாவது வந்து நம்ம கஸ்டமர் தான் நிறைய கஸ்டமரை வந்து உள்ளே ஆட் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு மற்ற எதுவும் பெருசாக மார்க்கெட்டிங் பண்ணுறது இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்து எடுக்கிட்டு போகிறவங்க எங்கே போய் எடுத்தீங்க, குஞ்சுங்க நல்லா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க நம்பரை கொடுத்து தான் நமக்கு வந்து மார்க்கெட்டிங் இந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் இருக்குங்க ப்ரோ.
ம் ம்
ஸோ இதுதான் நம்மளோட ப்ளஸ்ன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க.
இப்போ எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு பிரதர் நம்ம மார்க்கெட்டிங் சேல்ஸ்லாம்?
ஆ ப்ரோ நான் அடுத்தடுத்த பேட்ச் புக்கிங் ஆயிரும் ப்ரோ. அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே ஆர்டர் எடுத்து வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் இந்த இப்போ ஜன் ஜூனில் புக் பண்ணுறாங்க அப்படின்னா ஜூலை மந்த் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் இருக்கும். ஆகஸ்ட் மந்த் தான் எடுக்கிற மாதிரிலாம் ஆர்டர் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஆர்டர் எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹேச்சிங்காக டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எடுக்கிறவங்க தான் அதிகம்னு வைங்களேன். த்ரீ மந்த்ஸ் ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு போவாங்க, வளர்த்துவாங்க, மறுபடியும் ஒரு மூணு மாதம் ஒரு டைம் பேட்ச் எடுத்துகிட்டு போய்க்குவாங்க ப்ரோ. அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே. குஞ்சுகள் பறிச்சதுங்க பிரதர், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஹேச்சிங்க்கு அந்த ஹீட்டெல்லாம் கொடுக்கணுங்களா பிரதர்? நம்ம சென்ட் பண்ணுற வரைக்கும் அது எந்த மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணிகிட்ருக்குறோம் bro?
Bro பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு ப்ரூடிங் போட்டிருக்குங்க ப்ரோ.
Okay
இதில் பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் ஃபைவ் டேஸ் முன்னாடி பறித்த குஞ்சுங்க ப்ரோ. இதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸ் பல்ப் ரெண்டு போட்டிருக்கோம்.
okay
so இது அடுத்த பேட்சிங் ப்ரோ. இப்போ இன்னைக்கு காலையில் பறிச்சது. ஸோ அதுக்கும் அந்த மாதிரி செட்டப் போட்டு பேனல் ஷீட் போட்டு கவர் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஸோ அது ஹீட் கொடுக்கும்போது கரெக்டாக எந்த ஒரு மார்ட்டாலிட்டி இல்லாமல் வந்துருக்கும் ப்ரோ.
okay okay
அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் மந்த்துக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதனால் அந்த மாதிரி ப்ரூடிங் போட்டு வச்சுருக்கோம் ப்ரோ.
ah ஓகே. டே ஓல்டு எங்கள் சிக்கு எதாவது இருக்குங்க பிரதர்?
இப்போ டே ஓல்டு அங்கே இருக்குங்க ப்ரோ. ம்
Okay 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 brother. அது டே ஓல்டுனா அது எவ்வளோ நேரம் நம்ம வச்சுருக்கோம் பிரதர்?
ப்ரோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் இருக்குங்க ப்ரோ. அதாவது இன்னைக்கு ஹே இன்னைக்கு ஹேச்சிங் ஆயிருக்கு, இன்னும் ஒன்று ரெண்டு இது பறிக்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
ஸோ அதை எடுத்தோன்னா நாளைக்கு டெலிவரினா நாளைக்கு பண்ணிடுவோம் ப்ரோ.
ஓகே. இப்போ டே ஓல்டில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணி நம்ம க்ரோத் பண்ணணும் பிரதர்? ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே தாய்க்கோழிகள் இல்லாமல் இருக்கும், அது எப்படி நம்ம வளர்த்தணும், அந்த ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கும்ல பிரதர், அதை வேக்சினேஷன் பண்ணுறது, ஃபீடு கொடுக்குறது, எந்தெந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும்?
ம் ப்ரோ நம்ம பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு தான் ப்ரோ கொடுக்க சொல்கிறோம்.
ஓகே.
கம்பல்சரி வந்து ஒன் மந்த் வரைக்குமே கம்பெனி ஃபீடு தான் கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி அடைச்சி வளர்த்தும் போது அதுக்கான சத்து வந்து நம்ம கிடைக்கணும் அப்படிங்கிறனால கம்பெனி ஃபீடு தான் கொடுக்க சொல்கிறோம்.
ம் ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளைக்கு சிப்லாக்சின் கொடுக்க சொல்கிறோம் ப்ரோ. அதுக்கப்புறம் ஏழாவது நாள் கம்பல்சரி எஃப் ஒன் போட்டுக்க சொல்கிறோம் ப்ரோ. அடுத்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஐபிடி போட்டுக்கிறோம் சொல்ல சொல்கிறோம் ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஒரு நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே லசோட்டா போட்டுக்க சொல்கிறோம் ப்ரோ. இது போட்டுக்கிட்டாவே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மார்ட்டாலிட்டி வராதுங்க ப்ரோ. சம்டைம் கோ சளி பிடிச்சி இறந்து போகிறது வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட், அதாவது வந்து நூறு chicks எடுத்தால் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் பர்சன்ட் மார்ட்டாலிட்டிங்கிறது கம்பல்சரி இருக்கும் ப்ரோ.
சரிங்க. இப்போ நம்ம கொடுக்குறத ஒன் டேவாக கொடுக்குறோம், அப்புறம் ஒன் மந்த்தாகவும் கொடுக்குறீங்களா? ஒன் மந்த்தாகவும் கொடுக்குறோம்.
ஒன் மந்த் தான் கொடுக்குறோம் ப்ரோ, டூ மந்த் தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஆர்டர் ஆர்டர் கொடுத்தா மட்டும் இந்த மாதிரி பண்ணுறேங்க ப்ரோ. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரீசெண்டாக ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த் சிக்ஸாக ஹோல்ட் பண்ணி ஒவ்வொரு மா மாதம் வந்து ஆறு பேட்ச் வருதுங்க ப்ரோ.
ம் ம்
அதில் ஒரு பேட்ச் மட்டும் ஹோல்ட் பண்ணி ஃபைவ் மந்த் சிக்ஸாக கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அடல்ட்டு செமி அடல்ட்டுன்னு கேட்குறனால ஸோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி கொண்டாந்துட்டு இருக்குங்க ப்ரோ.
ம் சரிங்க. இப்போது நம்ம ஒன் டே சிக்காகவும் கொடுக்குறோம், ஒன் மந்த்தாக கொடுக்குறோம். என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்குறோம், எப்படி பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ?
ப்ரோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் டே chicks வந்து டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஓகே.
ஒன் மந்த் வந்து த்ரீ ஹண்ட்ரட்னு கொடுக்குறோம். டூ மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறோம். ஃபைவ் மந்த் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, இதுதான் நம்மளுடைய ரேட்டுங்க பிரதர்.
ஆ ஆமாங்க ப்ரோ, இது நம்மளோட ரேட்டு.
ஓகே. இப்போ வந்து நம்ம chicks எடுக்கணும்னா மினிமம் குவான்டிட்டி அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா பிரதர்? எப்படிங்க பிரதர்?
ப்ரோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் மினிமம் குவான்டிட்டின்னு ஒன்று இருக்குங்க ப்ரோ.
ம்
மற்றபடி நேரடியாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு லிமிட் கிடையாது ப்ரோ, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுனா குறைஞ்சது ஒரு தேர்ட்டி சிக்ஸு டுவெண்ட்டி சிக்ஸாச்சும் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ. டிரான்ஸ்போர்ட் நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக வரும் ப்ரோ. ஸோ அதுக்கு வந்து மினிமம் குவான்டிட்டி இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பண்ணுறோம்.
ம் ம். சரிங்க, இவ்வளோ ஒரு நம்ம ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் தாய்க்கோழிகள் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம். chicks வந்தாலும் சரி, தாய்க்கோழிகள் அப்புறம் ப்ரீடர் இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக ஃபீடு செலவு அதிகமாகவே இருக்கும். நம்ம farm எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இதுலேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேங்க ப்ரோ. நான் பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதனாயிரம் ரூபா ஃபீடுக்கு மட்டும் போகுதுங்க ப்ரோ.
ஓகே ஓகே.
நம்ம chicks பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் chicks, அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி chicks இருக்கலாம். ஸோ அது ஒன் டேவாக கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு அறுபதனாயிரம் ரூபா வருங்க ப்ரோ.
ம்.
ஒன் மந்த்தாக கொடுக்குறேன்னா நைன்டீன் தௌசண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி வரும்.
ஓகே.
ஸோ ஒன் டே சிக்ஸாக கொடுக்குறதாவே நம்ம கால்குலேஷன் வச்சுட்டா கூட ஒரு அறுபதாயிரம் ரூபாங்கிறது மினிமம் அமௌண்ட்.
ம் ம் ம்.
ஸோ அதில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் போச்சுன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறோம் ப்ரோ. ஸோ நம்ம chicks வந்து த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது ஃபைவ் ஹண்ட்ரடாவோ தௌசண்டாவோ நம்ம ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தும் போது நமக்கான ரெவன்யூ வந்துடும் வெளியில் எடுக்கிறத விட.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து கண்டிப்பாக லாபகரமான ஒரு தொழில்னு நம்ம சொல்லலாங்களா எப்படிங்க பிரதர்?
லாபகரமான தொழில் அப்படின்னா நம்ம இந்த லெவல் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கு.
ம் ம்
நம்ம யாரும் எடுத்தோடனேலாம் நம்ம chicks ப்ரொடக்ஷன் பண்ணால் யாரும் வாங்க போகிறது கிடையாது.
ம் ம்.
ஸோ இத்தனை வருஷம் உழைப்பு இருக்குது, அதுக்கப்புறம் தான் இந்த ரெவன்யூ எடுக்க முடியுது.
கண்டிப்பாக.
நம்ம ஸ்டார்டிங்லாம் நம்ம ஒரு குஞ்சுக்கு சேல்ஸ் போட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் நம்மகிட்ட வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ இத்தனை வருஷமாக நம்ம மார்க்கெட் பண்ணது, எல்லா கஸ்டமர் லிங்க் போனது, நம்ம மார்க்கெட் பேஸ் நல்லா இருக்கனால இது ஓகே பெஸ்ட்டாக இருக்குது.
ம் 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 ம்.
அதாவது குஞ்சுகளாக கொடுக்கும்போது, மீட்டு கொடுக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, லோக்கல் மார்க்கெட்லேயே கொடுத்து ப்ராஃபிட்டாக பண்ணி கொண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, சூப்பர்.